சனிக்கிழமை சனிக்கிழமை பிக் பாஸ் மாதிரி விஜய் வர்றாரு இதுல வேற வேட்டைக்கு தான் வெளியில வருவியா இனி வேடிக்கை காட்ட வரவனா இருக்க காமராஜரை வச்ச யார் காமராஜர் பத்து நிமிஷம் பேசு வேலுநாச்சாரை யார் யாரு வேலுநாச்சார்னு ஒரு பத்து நிமிஷம் பேசு நீ மொத்தமாவே பேச அனுமதி கேட்கறதே பத்து நிமிஷம் தான் கேட்கிற தெரியுமாட ஏய் திருச்சியில் இந்த போறாரில் அதுக்கு கேட்கறத பதினஞ்சு நிமிஷம் தான் கேட்டிருக்காப்ல அரசு இன்னொரு அஞ்சு நிமிஷம் பேசிக்கன்னு கொடுத்துருக்குது இதுக்கே சனிக்கிழமை சனிக்கிழமை ஏன்னு சனிக்கிழமை வரைக்கும் மனப்பாடம் பண்ணணும் நடித்து பார்த்து வந்து பேசணும் அடுத்த சனிக்கிழமை வாரத்தில் சனிக்கிழமை சனிக்கிழமை பிக்பாஸ் மாதிரி சனங்கள் வந்து விஜய் வர்றாரு இதில் வேற தான் வெளியில் வருவியா நீ வேடிக்கை காட்ட வரவனா இருக்கேன் ஒரு அடிப்படை தெரியுதா உனக்கு நீ படிச்சிருக்கீங்கள அடிப்படை தெரியுதா செத்த செத்த மிருகத்தை செத்ததை திங்காத சிங்கம் தர இதுலேருந்தே உனக்கு தெரியல டே அது எந்த காலத்துலையும் வேட்டைக்கு போகாதரா பெண் சிங்க தாண்டா வேட்டையாடி கொண்டாரு அது செத்த தாண்டா முன்னாடி கொண்டாந்து போடும் அதை தாண்டா அது திங்குது நீ வேடிக்கை பார்க்க வர சிங்கம் வேடிக்கை பார்க்க வர சிங்கமா இல்ல வேடிக்கை காட்ட வர சிங்கமா இருக்க கோட்பாட்டு அளவுல தான் எதிர்க்கிறேன் உறவளவுல நீ அண்ணன் தம்பி இல்லையே நம்ம பேசுறோமா சண்டை போடுறோமா அப்ப எதிர்க்காம எப்படி நீ பெரிய எதிரிகளோட மண் கட்டி நான் முன்னேறி போகும்போது வெறும் திரைக்கவர் சிமச்சி வச்சு மூடலாம் போது

அப்புறம் நண்பி எதிர்க்கிறீங்க தம்பி தங்கைகள் அவன் எதிர்காலத்துக்கு தான் நான் இப்படி கூடாதுன்னு நினைக்கிறேன் அதனால தான் கத்துறேன் ஏய் இருப்பா வேலை இல்லப்பா இருப்பா நான் இங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன் குறுக்க வரும்போது இவன் வேற ஒரு இது வருது எதிர்க்க வேண்டிய தேவன் எனக்கு என்ன வம்பா வருது நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிப்போ பாரதிய ஜனதா உன் கொள்கை எதிரி முதல்ல உன் கொள்கை சொல்லு அது எதிராக இருக்கா இல்லையான்னு நான் நான் சொல்றேன் முதல்ல சொல்லு கொள்கை எதிரி கொள்கை எந்தெந்த கொள்கையில் உனக்கு எதிரி அதான் கொள்கை திமுக அரசியல் எதிரி எந்த முரண்படுற அப்போ அதிமுக உனக்கு எதிரியா இல்ல காங்கிரசின் கொள்கை உனக்கு எதிரியா இல்ல ஜனதாவுக்கும் காங்கிரசுக்கும் ஒரு கொள்கை மாற்றி யாராவது இந்த கூட்டத்துல சொல்லுங்க யாராவது சொல்லுங்க பெருமக்களே வெளியுறவுத்துறை கொள்கை பாதுகாப்பு கொள்கை மருத்துவ கொள்கை கல்வி கொள்கை போக்குவரத்து எதுலயாவது கட தம்பி எல்லாம் சேம் திரும்பத் திரும்ப சொல்றேன் பாரதிய ஜனதா காங்கிரஸ் திமுக அதிமுக கொடிகளில் வண்ணம் மாறும் கொள்கையில் எண்ணம் மாறாது பார்ட்டி சேஞ்ச் நோ பாலிசி சேஞ்ச் போட்டு குழப்பிக்காத ரெண்டா பயலா யோக்கிய பய இந்த நாட்டிலே தமிழ் தேசிய மக்கள் பெருத்து வாழ்கிற இந்த நாட்டிலே இருக்கிற பல ஆயிரக்கணக்கான பிரச்சனையை தந்தவன் எவன் ஒன்னு காங்கிரஸ் பாரதிய ஜனதா அவன் திணித்த போது கையெட்டி வேடிக்கை பார்த்து அனுமதித்தவன் எவன் திமுக அதிமுக இந்த நாலு பேரை தாண்டி எனக்கு இந்த நாட்டில் பிரச்சனை வந்ததுன்னு யாராவது சொல்லு இந்த நாலு பேருமே திட்டு போய் அப்ப நாலு பேருமே அடிக்கணும் என்ன எப்படி கொடுவா எப்படி கொடுவா திமுக ஆட்சியை ஒழிக்கணும் எல்லாரும் வாங்க ஒன்னா நிற்போம் ஏடிஎம்கே பிஜேபி உள்ள விட்டுறப்படாது எல்லாரும் வாங்க ஒன்னா நிப்போம் டிஎம்கே நான் உங்க ரெண்டு பேரையும் ஒழிக்கணும் அதனால நாங்க ஒன்னா நிக்கிறோம் எப்படி நிக்கிறான் நம்பர் ஒரு கட்சியை ஒழிக்கிறதே கொள்கையா இருக்க முடியுமாடா ஒழிச்சிட்டு நீ என்னடா பண்ணுவ